கும்பராசி, சதயம் நட்சத்திரம். இது ராகுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். சென்ற பகுதியில் 10 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 10 + 16 26, 26 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து 22, 20ஓடு கூட குரு தசை அப்படிங்கிறது முடியலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. இந்த குரு தசை, அதாவது 16 வயசுலேருந்து 20, 21 வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம். இந்த சனியோடைய வக்ரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? முதல்ல சனி எந்த நட்சத்திரத்துல வக்ரமாகிறார்? உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம். பின்னோக்கி வர்றதுனால பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் வக்ரமாகிறார். அதாவது 4.5 மாத காலங்கள், 138 நாட்கள், 133, 140 நாட்கள் வரும் கணக்குப்படி. சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதியில வக்ரமாகிறார் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி யார்? ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், விரையாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான். அதே மாதிரி பூரட்டாதி அப்படிங்கிறது 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். 11ஆம் இடம், 12ஆம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், வரிசையா அந்த 4 கட்டத்துக்கு உண்டான பாவாதிபதிகளோட நட்சத்திரத்துல சனி பகவான் வக்ரமாகிறார். அவருடைய சொந்த நட்சத்திரத்துல. படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? குரு தசையில எப்படி இருக்கும்? குரு தசையை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா முதல் 10 வருஷம் நன்மை செய்யும் இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும். அதுலேயும் மறைமுக சுப தொடர்பு இருந்தாலோ அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. சுபர்களோட சேர்க்கை இருந்தா மட்டும் முதல் 10 வருஷம் அப்படிங்கிறத விட 16 வருஷம் கூட நல்லது பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து அது மாதிரி இருக்கு. மறைமுக சுப தொடர்புனாக்கா 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து யோகர்களோட சேர்ந்திருந்து யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோடு இருந்து, ஏன்னா 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. இருந்தாலும் அங்க யோகம் செய்யக்கூடிய கிரகம் அது மாதிரி ஆட்சி உச்சத்துல இருந்துச்சுனாக்கா ஓகே, அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 6ஆம் இடம் அப்படின்னாக்கா உச்சமாக இருக்கக்கூடிய இடம். 8 மறைவு ஸ்தானம், 12 மறைவு ஸ்தானம், இந்த இடத்துலலாம் ஆட்சியாக வரமாட்டார் இந்த குரு பகவான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா யோகாதிபதி நட்சத்திரம் அந்த இடத்துல எதுவுமே இல்லை. 8ஆம் இடத்துலயும் இல்லை, 12ஆம் இடத்துலயும் இல்லை. இது எல்லாமே அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். இது மாதிரியான இடங்களை இருந்து தசை பண்ணிச்சிருக்கா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். இதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல, உங்க ராசிக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இது மாதிரி இருந்துச்சுனாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுக்கும். ஆனா ஏழரை சனி வந்து முதல் 10 வருஷத்துல நல்லது கொடுத்துரும். ஏழரை சனி வரும்போது முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுல வந்து சுக்கிர புத்திக்கு முன்னாடி நல்ல பலன்களை கொடுத்துரும். சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி எல்லாமே இந்த ராசிக்கு ஆகாத புத்திகள். அந்த கிரகங்கள் வந்து நன்மை செய்யாது. 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த புத்திகள் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா ஏழரை சனியில கொஞ்சம் கம்மி தான். ஆனா குரு தசைக்கு நல்லாவே கொடுத்துரும் எடுத்துக்கலாம்.
இப்ப ஜென்ம சனி முடிஞ்சு இப்ப ரெண்டாம் இடத்துக்கு சனி இருக்கிறார், அங்க வக்கரமாகிறாருனாக்கா என்னோட கணக்குப்படி 10 வயசுல இருந்து நான் 26 வயசு வரைக்கும் எடுத்திருக்கிறேன். முதல் 10 வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். படிக்கிற காலகட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா. பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க முயற்சி பண்ணி படிக்கணும். இந்த சனி வக்கர காலம் கொஞ்சம் மோசமா இருக்கும். அதாவது வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாக்குவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம பார்த்துக்கணும். அந்த மாதிரியான அதுல வந்து ஈடுபாடே இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நிறைய பிரச்சனையை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும் சனி வக்கர காலத்துல. ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு இதே லக்னமா இருந்தா இந்த லக்னாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கணும். உங்க சுய ஜாதகத்துல வேற லக்னமா இருந்து அந்த லக்னாதிபதி நல்லா இருந்தான்னு வச்சீங்கன்னா, நல்லா வலுவா இருந்தாருனாக்கா ஓரளவுக்கு தப்பிச்சு போயிடலாம். அந்த லக்னாதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இந்த சனி வக்கர காலத்துல கொடுத்துரும். அதனால படிக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். 20 வயசுக்கு மேல 26 வயசு வரைக்கும் இப்ப படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருக்கிறீங்கனாக்கா வேலை வாய்ப்பு கொடுத்துரும். வெளிநாடு வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. சுக்கிர புத்திக்கு அப்புறம் இருந்தீங்களாலும் சரி, இல்லை 20 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் நீங்க குரு தசையில ஒரு சில பேர் இருக்கலாம். அது மாதிரி இருந்தாலும் சரி, இந்த 20 வயசுக்கு மேல வேலை வாய்ப்புல உங்களுக்கு பிரச்சனை வைக்காது. ஜென்ம சனியில இருந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. ஜென்ம சனியில படாத பாடுபட்டீங்க, சொல்ல முடியாத துயரங்கள் இருந்துச்சு. அது காரணம் என்னன்னாக்கா தசா நடத்தக்கூடிய கிரகம், புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா, அதாவது குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா மட்டும்தான் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்குமே தவிர, ஒரு சில பேருக்கு வந்து ஜென்ம சனி நல்லாவே இருந்திருக்கு, வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கு ஜென்ம சனியில. ஜென்ம சனி முடிஞ்ச பிறகுதான் வேலையே போயிருக்கும் ஒரு சில பேருக்கு. அது மாதிரி இப்போ நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது நட்பு கிரக தசை. உங்களுக்கு வலுவா இருந்தது அந்த தசை அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பயப்படவே தேவையில்லை. இப்ப திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். திருமணத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள். இப்போ குருதசையில பின்னாடி இருந்தா கூட பரவாயில்ல, திருமணத்துல ஏன்னா 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி அப்படின்னு வந்துடும், செவ்வாயோட புத்தின்னு வந்துடும். உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா திருமண யோகத்தை கொடுத்துரும். இப்ப வந்து 2ஆம் இடத்துலதான் சனி, 5ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறார். இது வந்து சிறப்பான இது ராசிக்கு பார்வை இருக்கு அப்படின்றதுனால சனி வக்ரமானாலும் திருமண வாய்ப்புகள் முன்னேற்றங்களை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை டைவர்ஸ் வரைக்கும் போனது, இது எல்லாமே திரும்பி வந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். 26 வயசுக்கு மேல 45 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் நிறைய நெகட்டிவா தான் சொல்லுவேன் சனி தசைக்கு. அதுலயே ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்து படாத பாடுபட்டீங்க, அதுல விழுந்தவங்க இப்ப வந்து 2ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது எந்திரிக்க முடியுமா அப்படின்னாக்கா ரொம்ப டவுட்டு தான். அந்த அளவுக்கு அடிச்சிருக்காது, பயங்கரமா இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் இந்த சனி பகவான் அப்படிங்கிறது. சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்யாது தசையா வந்துச்சுனாக்கா, ராசியாதிபதி தான் உங்களுக்கு நல்லது செய்யும், யோகம் செய்யும், கெடுதல் பண்ண மாட்டார் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்ப ஜென்ம சனியில கூட ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டார், நல்லதை கொடுப்பாரு அப்படின்ட்டு. தசை நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். தசை சரியில்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு ஏதோ அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து வேலையில தடுமாற்றங்களை கொடுத்துருக்கும். அந்த வேலையில தடுமாற்றம் இருக்காது. இப்போ வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலில் வந்து வருமானம் இல்லாமல் இருந்தீங்க இல்லையா, அந்த வருமானம்லாம் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மணி லாக் ஆயிருக்கு, இப்போ மணி திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு, அதுக்குண்டான வழி தெரியும். கொடுத்துருமா அப்படின்னாக்கா அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடாது, சனி பகவானுக்கு வந்து பகை கிரகமா இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா ப்ராப்ளத்தை கன்ஃபார்மாக கொடுத்துரும். கொடுத்துரும் அப்படின்னாக்கா ஜென்ம சனியில இருந்த மாதிரி இப்ப தொடர ஆரம்பிக்கும். அது கூட எப்படின்னாக்கா ஒரு 6 மாசம் இருக்கும். இந்த வக்ர காலங்களில் கூட இருக்கா வாய்ப்பு இருக்கு உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு மறையாமல் இருந்தால், லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் உடனே அந்த பணம் வர்றதெல்லாம் வந்துடும். ஒரு சில பேர் வந்து பணம் எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க, வராம ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அந்த பணம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேர் வந்து தொழில் பிரச்சனையா இருக்கும், தொழிலெல்லாம் வந்து நல்லபடியா பிக்கப் ஆகும். வேலை ரீதியா இருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாறும். மன அழுத்தங்கள் இருக்காது. ஓரளவுக்கு அந்த பட்ட வலி இருக்கு இல்லையா இதுக்கு முன்னாடி, அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். நீங்க எந்த வயதுல சனி தசையில இருந்தாலும் சரி, இந்த சனி தசைக்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் சனி தசைக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். முதல் 10 வருஷம் பின்னாடி 10 வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நீங்க எந்த வயதுல இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா தொழில் பண்ணுங்க. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் நெகட்டிவா சொல்லியிருக்கேன் நான். மற்றபடி எம்ப்ளாயா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து முதலாளிகளை பிடிக்காது. முதலாளி அந்த தசை வரும்போதோ ஏழரை சனி வரும்போதோ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அவயோக தசைகள் நடந்துச்சுன்னா, ஏன்னா அவங்க யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியாது, என்ன ராசி என்ன நட்சத்திரம் தெரியாது. ஆனா அவங்களுக்கு வந்து சனி பகவானுக்கு ஆகாத தசை ஏதாவது இருந்துச்சுனாக்கா உடனே வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து பணம் எடுத்துட்டு ஓடி போயிடுவாங்க, அப்படி இல்லைன்னா துரோகம் பண்ணுவாங்க, இல்லைன்னா சரியான நபர்களா இருக்க மாட்டாங்க, சரியான வேலையாட்களா இருக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதாவது தொழில் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. இந்த சனி தசையில இருக்கக்கூடிய நபர்கள் 45 வயசுக்கு மேல 62 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை சொல்லவே தேவையில்ல. இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை. ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்து படாத பாடுபட்டீங்க. இப்பெல்லாம் அது மாதிரி இருக்காது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சூப்பரா இருக்கும். அந்த புதன் தசைக்கு வந்து நல்லாவே இருக்கும். இப்பதான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையை உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இடமாற்றங்கள் உண்டு. வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள். சம்பள உயர்வு கிடைக்கலனாக்கா இப்ப சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம்லாம் இப்ப நல்லா வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் நிறைய பிக்கப் ஆகும். இப்ப வந்து என்ன ஒண்ணு, வேற ஒரு தொழில் மாத்தி செய்யறது இல்ல முதலீடு அதிகமா பண்றது மட்டும் இந்த ஏழரை சனியில மட்டும் வேண்டாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா தனியார் துறையில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த டைம்ல பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். சுப விசேஷங்கள் அதிகமா வீட்டுல நடக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம் புதன் தசையில. புதன் தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவலைகளே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த புதன் தசை. 62 வயசுல இருந்து 69 70 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசையில இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாயோட வீட்டுல இருந்தாலோ இல்ல சூரியன் சந்திரனோட வீட்டுல இருந்தா மட்டுமே கொஞ்சம் கவனமா நீங்க தொழில் பண்ணணும். வேலையில இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த வயது காலகட்டத்திலேயே ஒரு சில பேர் வேலையில இருக்கிறாங்க, ஆனா தொழில் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேற வழி இல்லாம, ஏன்னா 60 வயசுக்கு மேல ரிட்டையர்மெண்ட் எல்லாம் ஆயிட்ட பிறகு, இல்ல கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி தனியார் துறையில இருந்தாலும் சரி, வயசாயிடுச்சுன்னு இப்ப வீட்டுல உட்காந்து தொழில் பண்ணுவாங்க, ஏதாவது தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச தொழில் பண்ணுவாங்க. அந்த தொழில ஒரு சின்ன வருமானத்துக்காக பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல ஓய்வுல இருப்பாங்க. இப்ப தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா பண்ணணும். வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா வேலையில கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு. செவ்வாயோட வீட்லயும் சூரிய சந்திரங்களோட வீட்லயும் இருந்து தசை பண்ணல இந்த கேது, மற்ற வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். ஏன் செவ்வாய் சொல்றேன்னாக்கா, ஏழரை சனி வரும்போது செவ்வாயோட வீட்டுல அந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணாலும் இல்ல சூரிய சந்திர வீட்டுகள்ல இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக கொடுக்கும். இந்த ஏழரை சனிக்கும் செவ்வாய் சூரியன் சந்திரனுக்கெல்லாம் ஆகாது, பகை கிரகங்கள் அப்படின்றதுனால இப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம். வருமான ரீதியாக மணி லாக் ஆயிருக்கும். பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வரவே வராது. அது மாதிரி கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ பணம் வரும், இந்த சனி வக்கர காலத்துல கொடுத்த பணம் வரும். மணி லாக்கா இருந்தால் அந்த மணி திரும்பி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொத்து ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்போ சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 70 வயசுக்கு மேல 90 வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த சுக்கரதசை உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தசை. இது பின்னாடி வரக்கூடிய தசை தான். இந்த வயசுல வந்து நான் என்ன பண்ண போறேன், இந்த சுக்கரதசை இள வயசுல வரலையே அப்படின்னு கேட்கலாம். எந்த வயசுல வந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்துல அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் பலன்களை கொடுக்கும். நல்லது கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானாதிபதி, அது மட்டும் இல்லாம 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை கண்டிப்பா அந்த ஏழரை சனியில ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை வச்சிருக்கலாம். 6ஆம் அதிபதியோட நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ 6ஆம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்தாலோ 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து தசை பண்ணியிருந்தா மட்டுமே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்குமே தவிர அப்போ கூட பெருசா ப்ராப்ளம் இருந்திருக்காது சுக்கிர தசையில. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த தசைங்கிறது எங்க இருந்து தசை பண்ணாலும் சிறப்பு. இது வந்து இந்த சுக்கிர தசையில உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, ஒரு தொழில் அமையிறது, எல்லாமே இந்த சனி வக்கர காலத்துல சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். சனி வக்கர நிவர்த்தியான பிறகு கூட ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த சுக்கிர தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி வக்கர காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும். நன்றி.